ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நம்ம தயிர் சாப்பாடு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்னு பார்த்திங்கன்னா, கொஞ்சமாக தயிர் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ குளிர் டைங்கனால இவ்வளோ காணம் எடுத்துருக்கிறேன். இல்லாட்டி இதில் பாதி எடுத்தால் போதும், ஒரு ஸ்பூன் எடுத்தால் போதும். இது ஒரு 1.5 ஸ்பூன் பக்கம் எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக இஞ்சி வந்து நல்லா நச்சு வச்சுக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பச்சை மிளகா போடுறேன். ஏன்னா நான் இப்போ கால் பிடி அரிசி தான் செஞ்சுருக்கிறேன். குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னா நீங்கள் வரமிளகா போட்டுக்கோங்க. பெரியவங்க சாப்பிட்டா மட்டும் பச்சை மிளகா போடலாம், இப்படி போடலாம், இல்லாட்டி இன்னும் குட்டி குட்டியாக கூட நறுக்கி போடலாம். ஆனால் குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னா வரமிளகா மட்டும் போட்டுக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வாங்க நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நான் 1/4 கிலோ அரிசி வேக வச்சுருக்கிறேன். நார்மல் புழுங்கல் அரிசி தான் வேக வச்சுருக்கிறேன். நார்மலாக தான் வேக வச்சுருக்கிறேன், அதிக நேரம் வேக வைக்கல. இப்போ அதை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, பருப்பலகை வச்சு கொஞ்சம் நேரம் ப்ரெஷ் பண்ணிக்கிறோம். பருப்பலகை வச்சு நல்லா இது பண்ணிவிட்டு நல்லா குழைவாக இருக்கணும் அப்படிங்கிறக்க அப்படி பண்ணுறோம். இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் இப்படி பண்ணலாம், இல்லை இப்படி விரவி சாப்பிடுவீங்க அப்படின்னாலும் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் குட்டி குழந்தைங்க சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நம்ம குழைவாக இருந்துச்சுன்னா நம்ம ஸ்கூலுக்கு கொடுத்து விட்றோம் அப்படின்னா அவங்க எடுத்து எடுத்து நல்லா சாப்பிட்டுக்குவாங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் இந்த இதை செஞ்சு காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம பருப்பலை வச்சு இது பண்ணிட்டோம். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு 1/4 லிட்டர் பச்சை தண்ணி நான் இதில் ஊற்றுறேன். ஊற்றிட்டு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். நான் சாதத்தில் உப்பு போட்டு செஞ்சுருக்கிறேன், அதனால் நான் கம்மியாக போட்டுக்கிறேன். நீங்கள் தேவையான அளவு போட்டுக்கோங்க. இதை வந்து நல்லா கட்டி இல்லாமல் நல்லா ஒன்று போல் நம்ம தண்ணி ஊற்றி பண்ணிடலாம். ஓரளவுக்கு கெட்டியாக தான் இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா மறுபடியும் ஒரு 150 ml தண்ணி ஊற்றுறேன். சரிங்களா? ஏன் நம்ம இந்த பச்சை தண்ணி ஊற்றுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இப்போ மதியம் நம்ம சாப்பிட்றோம் இல்லைங்களா, அப்போ வந்து நல்லா கொல கொலன்னே இருக்கும், கெட்டியாகாது. வெறும் தயிரும் பாலும் மட்டும் சேர்த்தோம்னா ரொம்ப கெட்டியாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும், நமக்கு ஒரு சாப்பிட்ட திருப்தி இருக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொல கொலன்னு இருக்கும். இது நம்ம இப்போ நல்லா இப்படி பண்ணிவிட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நல்லா ஆற வச்சிடுறோம். ஆற வச்சுட்டு நம்ம அப்புறம் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குது, பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து மறுபடியும் 3வது டைம் தண்ணி ஊற்றிருக்கிறேன். மொத்தம் 1/2 லிட்டர் தண்ணி இதில் சேர்த்துருக்கிறேன். சரிங்களா? இப்போ இதை நல்லா நம்ம ஆற வச்சிடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். சரிங்களா? பாருங்கள், நம்ம இப்போ தாளிக்கிறதுக்கு வடைச்சட்டி வச்சிட்டோம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போடுறேன். சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். சரிங்களா? அப்புறம் நம்ம இந்த ஃபஸ்ட்டு இந்த இஞ்சியை போட்டுக்கலாம். அது நல்லா வதங்கிரட்டும்.
ரொம்ப கொஞ்சமாக தான் நான் போட்டிருக்கிறேன். நீங்கள் சாப்பாட்டுக்கு தேவைப்படும் போது கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. அதிகமாக செஞ்சிங்கன்னா அதிகமாக போட்டுக்கோங்க. அதேமாதிரி நல்லா நச்சிருங்க, குட்டி குட்டியாக. சாப்பாட்டில் நமக்கு வரக்கூடாது, அந்தளவுக்கு நச்சிருங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகா போட்டுக்கலாம். உடனே கருவேப்பிலும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் அப்படியே லைட்டாக கிண்டுங்க. நம்ம இந்த இஞ்சி ஏன் போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்மெல் வரும். நம்ம இப்போ மோரெல்லாம் இஞ்சி போட்டு சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்ல ஒரு மணத்தோடய ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக நம்மளுக்கு சாப்பிட வைக்கும். அதனால தான் நம்ம இஞ்சி போடுறோம். இதை நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். சாதாரணமாக செய்கிற தயிர் சாப்பாட்டுக்கும் இந்த இஞ்சி போட்டு செய்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, இது நல்ல ஒரு டேஸ்ட்டும் நல்ல ஒரு மணமும் கொடுக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா நம்ம இஞ்சியை நல்லா கொட்டி போட்டுட்டோம், நறுக்கி போடலை. பச்சை மிளகா பார்த்திங்கன்னா நீங்கள் குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னா வரமிளகா கிள்ளி போட்டுக்கோங்க. பெரியவங்க சாப்பிட்றாங்கன்னா நல்லா குட்டி குட்டியாகவே நறுக்கி போடலாம். அதோடு சேர்த்து சாப்பிட்ற மாதிரி நல்லா இருக்கும். நான் எங்கள் வீட்டு பையன் சாப்பிட்றதுனால ஓரளவுக்கு பெருசாக போட்டிருக்கிறேன். வாங்க பார்க்கலாம். சாப்பாடு ஆறிடுச்சு. நம்ம இந்த தாளித்ததை அதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா விரவலாம். இப்போ இதில் வந்து நான் ஒரு டம்ளர் பால் ஊற்றுறேன். சாப்பாடு நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஊற்றுங்க. அதேமாதிரி பாலுமே நல்லா ஆறி இருக்கணும், சூடாக இருக்கக்கூடாது. இது வந்து நான் இப்போ ஒரு காலையில் 7 மணிக்கு செய்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா மத்தியானம் 1 மணிக்கு சாப்பிட்றதுக்கு நான் இதை செய்கிறேன். இது குழந்தைங்களுக்கு நான் கொடுத்து விட்றதுக்காக செய்கிறேன். மத்தியானம் கரெக்டாக இருக்கும். அவங்க 1 மணிக்கு சாப்பிட்றாங்க அப்படின்னா ரொம்ப புளிப்பும் இருக்காது, அதே மாதிரி ரொம்ப கெட்டியாக இருக்காது சாப்பாடு. ஏன்னா நம்ம நிறைய தண்ணி கலந்ததுனால. தயிர் ஒரு ஸ்பூன் இல்லை 1.5 ஸ்பூன் தான் ஊற்றுறோம். ஒரு ஸ்பூனுங்கிறது பார்த்திங்கன்னா வெயில் காலத்தில் ஒரு ஸ்பூன் ஊற்றினா போதும். இப்போ ரொம்ப குளிராக இருக்கிறனால நான் ஒரு 1.5 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். அது நீங்கள் வீட்டு தயிர் யூஸ் பண்ணிக்கலாம், கடை தயிர் யூஸ் பண்ணிக்கலாம், எதுனாலும் ஓகே தான். பால் பசும்பால் இருந்தால் பசும்பால் ஊற்றிக்கோங்க, இல்லை பேக்கெட் பால்னாலும் ஓகே தான். எதுவாக இருந்தாலும் நல்லா ஆற வச்சு நம்ம ஊற்றிட்டோம்னா புளிப்பு அதிகமாக ஏறாது. குழந்தைங்களும் நல்லா ஒரு இன்ட்ரெஸ்ட்டோடு சாப்பிடுவாங்க. இன்ட்ரெஸ்ட்டோடு சாப்பிடுவாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். நல்லா சாப்பிட்ட திருப்தி, வயிறு நிறைஞ்சாப்புல நல்லா இருக்கும். புளிச்சுக்கிட்டு ரொம்ப கெட்டியாக இருந்தால் அவங்க பாவம் சாப்பிட முடியாமல் வச்சுருவாங்க, இல்லை திருப்பி கொண்டு வந்துடுவாங்க. அவங்களுக்கு ஒரு திருப்தி இருக்காது. இது நல்ல ஒரு திருப்தி இருக்கும். பாருங்கள், நான் இப்போ ஒரு டம்ளர் பசும்பால் ஊற்றுறேன்.
இது காப்படி நம்ம 1/4 கிலோ அரிசி செஞ்சோம் அப்படின்னா 3 பேர் தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா இது ரொம்ப நம்ம குழைவாக பண்ணுறதுனால அதிகமாக வந்துடும். இதே நீங்கள் பச்சரிசிலையும் செய்யலாம், நல்லாவே நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும். ரொம்ப குழையெல்லாம் வேண்டாம், அதுவே குழஞ்சிரும். நான் புழுங்கலரிசியில் தான் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு எது பிடிக்குதோ நீங்கள் அதில் செய்யலாம். புழுங்கலரிசியில் தான் செய்யணுங்கிறது இல்லை, பச்சரிசியில் செஞ்சால் நல்லாவே இருக்கும், இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். நல்ல கொல கொழப்புத்தன்மையும் அதிகமாக இருக்கும். நம்ம பருப்பலகை போட்டு கடையிற அளவுக்கு இருக்காது, நார்மலாகவே நல்லாவே இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா 1 டம்ளர் பால் ஊற்றியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த 1.5 ஸ்பூன் தயிர் நான் இது போடுறேன். இதையும் போட்டு நல்லா விரவிட்டு நீங்கள் டேஸ்ட் பாருங்கள். புளிப்பு தெரியாது இப்போதைக்கு. உப்பு வந்து கரெக்டாக இருக்குதான்னு மட்டும் டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நீங்கள் டிஃபன் பாக்ஸில் போட்டுக்கோங்க குழந்தைங்களுக்கு. இதுக்கு வந்து நான் வந்து குழந்தைங்களுக்கு வந்து உருளைக்கிழங்கு செஞ்சுருக்கிறேன். உருளைக்கிழங்கு இந்த மிளகாத்தூள் போட்டு பண்ணியிருக்கிறேன். அது என்னோடய யூடியூப் சேனலில் இருக்குது. நான் லிங்க் தர்றேன், நீங்கள் அதில் போய் பாருங்கள். நான் அது பண்ணியிருக்கிறேன். நான் வந்து அதை அரிசியும் பருப்புக்கு பண்ணியிருக்கிறேன். நீங்கள் இந்த தயிர் சாப்பாட்டுக்கும் அது பண்ணலாம். நான் இன்றைக்கி அதுதான் பண்ணியிருக்கிறேன் தயிர் சாப்பாட்டுக்கு பையனுக்கு கொடுத்து விட்றதுக்கு. அதனால் நீங்களும் அதை ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நம்ம அருமையான தயிர் சாப்பாடும் அதுக்கு உருளைக்கிழங்கும் ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் என்னோடய வீடியோவை நிறைய பேர் பார்க்குறீங்க, ரொம்ப நன்றி. எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.